அஜய் ராகினியும் ரிசப்ஷன் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா சென்னையில் நம்ம தாத்தா வந்து செம கடுப்பில் இருக்கார். ராகினி பார்த்துக்க என்னமோ ரவுடி மாதிரி வீட்டுக்குள்ளே என்ட்ரி ஆகுறாங்க. அப்புறம் தாத்தா எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறத பார்த்துட்டு தாத்தா ரொம்பவே கடுப்பாயிடுறாரு. பார்த்தா நம்ம அஜயும் அதுக்கு எந்த இதுவுமே பண்ணலை. நம்ம அஜயோட அப்பாவும் அதை ரொம்பவே என்கரேஜ் பண்ணுற மாதிரி சிரிக்கிறாரு. நீ என்னம்மா இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க, நல்லா கலகலப்பான ஆளாக இருப்ப போலமா நீ அப்படின்னு சொல்லிட்டு இந்த அஜயோட அப்பா ரொம்பவே என்கரேஜ் பண்ணுறாரு. அப்படியா மாமா, நான் எப்போவுமே இப்படி தான் மாமா அப்படின்னு சொல்லிட்டு ஹஹஹான்னு குடும்பத்தோடு சேர்ந்து சிரிக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த அஜயோட அம்மா வந்து இந்த பொண்ணு என்ன இப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. நம்ம குடும்பத்துக்கு இந்த பொண்ணு செட் ஆகுமான்னு தெரியல, காவேரியாவது பரவாயில்ல கொஞ்சம் எல்லாரையும் அனுசரித்து போகிற மாதிரி தெரியுது, ஆனால் இந்த பொண்ணு என்ன இப்படி பேசுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அத்தை வா வாங்கத்தை வாங்கத்தை, நீங்கள் ஏன் அத்தை என் கல்யாணத்துக்கு வரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, சரி கல்யாணத்துக்கு இல்லைன்னா பரவாயில்ல அஜய் வா நம்ம ரெண்டு பேரும் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறலாம்னு சொல்லிட்டு ஒரே கூத்து தான் பண்ணுறாங்க. எல்லாருக்கும் ரொம்பவே இந்த பொண்ணு பார்க்க செய்கிறத பார்த்துட்டு தாத்தாலாம் ரொம்ப முகமே சுழிச்சு போய் நிற்கிறாரு. விஜய் ராகினியும் ஒரு பக்கம் இருக்க, விஜயும் விஜயும் காவேரியும் ஒரு பக்கம் நின்றுட்டுருக்க, ராகினி போய் அப்புறம் ஆ என்ன காவேரி, நான் அந்த குடும்பத்துக்குள்ளே வரக்கூடாதுன்னு நிறையா பிளான்லாம் போட்டேன், உன் பிளான் எல்லாம் நான் எப்படியும் உடச்சி எறிஞ்சிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லும்போது காவேரி விறுவிறுன்னு ரூம்குள்ளே போயிடுறாங்க. என்ன இப்படி ஒன்றுமே சைலண்ட்டாக போகிறா, எப்போவுமே காவேரி ஏதாவது பஞ்சு விட்டுட்டு போவாளே, ஓ இன்னும் அந்த அதிர்ச்சியிலேருந்து மீளவே இல்லை அப்படியே தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு சரி அஜய் வா அப்படின்னு சொல்லிட்டு அஜயை பிடிச்சி ரூம்குள்ளே கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அஜய் வந்து நம்ம நல்லா சாந்தி முகூர்த்தம்லாம் முடிஞ்சிரும் அப்படின்னு நினச்சி ராகினி பின்னாடியே முந்தானியை பிடிச்சிட்டு போகிறாங்க. ஆனால் இந்த ராகினி வந்தது அதுக்காகவா வந்திருக்காங்க? அவங்களுக்கு தான் அஜய் மேலே அந்த அளவுக்கு ஈடுபாடே இல்லையே. அவங்க பாட்டுக்கு காவேரியை வந்து நாளைக்கு விடிஞ்சா எப்படியெல்லாம் டார்ச்சர் பண்ணலான்னு பெட்டில் உட்காந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அஜய் பக்கத்தில் போய் ராகினி அப்படின்னு சொல்லிட்டு ரொமான்டிக்காக பேச போகிறாரு. அதுக்கு என்ன அஜய் எனக்கு தூக்கம் வருது நான் தூங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இழுத்து போத்தி தூங்கிடுறாங்க. அஜய் இதை பார்த்துட்டு இவ என்ன இப்படி பண்ணுறா, இவ கல்யாணம் முடிஞ்சு நைட்டுலாம் இப்படி பண்ணிகிட்ருக்கா, இவளுக்கு நம்ம மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்கா இல்லையா, இல்லை காவேரி வந்து பழி வாங்கணும்னு சொல்லிட்டு வந்திருக்காளான்னு தெரியலையே, சரி பரவாயில்ல டயர்டாக இருப்பா போல நினச்சிட்டு இவரும் தூங்கிடுறாரு. விடியுது. விடிஞ்சு பார்த்தீங்கன்னா காவேரி முன்னாடியே எழுந்திரிச்சு எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்காங்க. அந்த நேரம் ரூம்ல இருந்து இந்த ராகினி அப்படியே பெப்பரப்பேன்னு வெளியே வந்து என்ன காவேரி சீக்கிரமே எந்திரிச்சிட்ட போல, எனக்கு காஃபி கொண்டு வரணும்னு உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு அதட்டுறாங்க காவேரியை பார்த்துட்டு. அதை கேட்டுட்டு நியூஸ் பேப்பர் படிச்சுக்கிட்டு இருந்த தாத்தா நிமிர்ந்து பார்க்குறாரு. ஏம்மா உனக்கே தெரியாதா, நீயா காஃபி போட்டு கொடுக்க வேண்டியது தானே, காவேரிக்கு என்ன யாராவது காஃபி போட்டு என்ன எழுப்பவா செய்கிறாங்க? இல்லை தாத்தா அவள் வந்து மிடில் கிளாஸு, எனக்கு அப்படி கிடையாது, எங்கள் வீட்டில் நிறையா பேர் வேலை பார்க்குறாங்க, யாராவது என்னைய வந்து ரூமில் பெட் காஃபி போட்டு எழுப்புவாங்க, ஆனால் இங்கே அப்படி அந்த பழக்கமே இல்லையா, அப்படி பழக்கம் இல்லைன்னா இன்னிலேருந்து மாற்றிக்கோங்க, எனக்கு யாராவது கொண்டு வந்து கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே இதாக பேசுகிறாங்க. அதை கேட்டுட்டு பாட்டிங்க ஷாக் ஆகி போய் என்னங்க இந்த பொண்ணு இப்படி பேசிகிட்டு இருக்கு, நல்லா மருமக பிடிச்சிட்டு வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு மக கிட்ட சொல்கிறாங்க. என்னப்பா அது இந்த பொண்ணு ஒரு திமிரு பிடிச்சவளா இருப்பா போல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அப்புறம் நம்ம அஜயோட அப்பா வர்றாரு. என்னம்மா என் காஃபி குடிச்சியான்னு கேட்கும்போது, இல்லை மாமா எனக்கு காஃபி கூட கொடுக்க ஆள் இல்லைன்னு சொல்லும்போது, என்ன காவேரி இதெல்லாம் நீ கவனிக்க மாட்டியா, அவள் தான் அந்த வீட்டுக்கு புதுசாக வந்திருக்கா, காஃபி போட்டு கொடுத்தா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது டக்குன்னு தாத்தா வந்து, ஏன் அவளுக்கு காஃபி போட தெரியாதா என்ன, காவேரி என்ன அவளுக்கு என்ன வேலைக்காரியா, இது என்ன நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க, காவேரிக்கு இப்படி தான் யாராவது காஃபி போட்டு எழுப்புறீங்களா, என்ன இது பழக்கம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தாத்தா கேட்குறாங்க. அதை கேட்டுட்டு கா ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க ராகினி. என்ன தாத்தா நானும் அவளும் ஒன்றா, அவள் இந்த வீட்டுக்கு வரும்போது எவ்வளோ சீர் கொண்டு வந்தா, எவ்வளோ நகை கொண்டு வந்தா, ஆனால் எங்கள் அப்பா அப்படி இல்லையே, எவ்வளோ சொத்தை எனக்கு எழுதி வச்சுருக்காங்க. அப்படி இருக்கும்போது நான் ரொம்பவே பணக்கார பொண்ணு, என்னோட அந்தஸ்துக்கு யாராவது எனக்கு ஒரு காஃபி கூட போட்டு கொடுக்க மாட்டீங்களா, நான் இந்த வீட்டில் இப்படி தான் இருப்பேன், எனக்கு யாராவது சாப்பாடெலாம் போட்டு தரணும். அதை கேட்டுட்டு காவேரி சொல்கிறாங்க, அப்படியாம்மா நீ அந்த நகை சொத்து எல்லாத்தையும் எங்கள் எல்லாருக்குமா தனித்தனியாக பிரித்து எழுதி வச்ச உன் புருஷனுக்கு தானே கொண்டு வந்திருக்க, அப்போது அஜய் இங்கே வாங்க, உங்கள் பொண்டாட்டிக்கு டெய்லி நீங்கள் தான் காஃபி கொடுக்க போட்டு கொடுக்கணுமா, டெய்லி நீங்கள் தான் சாப்பாடு ஊட்டி விடணுமா, எல்லாமே வந்து கரெக்டாக பண்ணிடுங்க சரியா, அப்படி இல்லைன்னா உங்களை டைவர்ஸ் பண்ணிவிட்டு அவள் போய்க்கிட்டே இருப்பாள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. விஜயும் உள்ளே வர்றாரு. அதுக்கப்புறம் ஏங்க இங்கே கதையை கேட்டிங்களா, இங்கே இந்த மாதிரி இவ நிறையா சொத்து கொண்டு வந்திருக்கனால யாராவது இவளுக்கு சாப்பாடு ஊட்டி விடணுமாங்க, யாராவது காஃபி போட்டு எழுப்பணுமாங்க. ஓ அப்படியா, அப்போ அஜய்க்கு வந்து வீட்டிலையே டியூட்டி வந்து கரெக்டாக இருக்கும், அப்போ இனிமேல் ஆஃபீஸ்க்குலாம் நீ வரமாட்ட என்னடா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ஒரு பக்கம் அஜயை கலாய்க்க, அஜய்க்கு கோவம் தாங்க முடியல. என்ன ராகினி இப்படி பண்ணிகிட்டு இருக்க, இப்படி சொல்லி என்னை அசிங்கப்படுத்திகிட்டு இருக்க, நான் உனக்கு காஃபிலாம் போட்டு கொடுத்துட்ருக்கணுமா, என்ன இது பழக்கம், நீயா தான் எல்லாமே பண்ணணும் அப்படின்னு அஜய் சொல்கிறாரு. என்ன இப்படி என்னை எதிர்த்து பேசிகிட்டு இருக்க, நீ முதல்ல ரூம்குள்ளே வா, உன்னை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கடுப்போட உள்ளே போயிடுறாங்க. ஒரு வழியாக அஜய்க்கும் ராகினிக்கும் வந்த முதல் நாள் பயங்கரமாக முட்டிக்குது. இதை பார்த்துட்டு குடும்பத்தில் எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. ஒரு பக்கம் சித்தப்பா, டேய் அஜய் இப்படிலாம் நீ அவளை பேசாதடா, அவளுக்கு ஒரு குழந்தைன்னு ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரிலாம் நீ இப்போ வச்சுக்க, அவள் வந்து ஒரு குடும்பத்துலேருந்து பெரிய குடும்பத்துலேருந்து வந்திருக்கா, அப்படி தான் இருப்பாள், நம்ம வழிக்கு வர ரொம்ப நாளாகும், அதனால் இப்படி எடுத்தோம் கவுத்தோம்லாம் நீ பேசக்கூடாது, ஒரு குழந்தை பிறக்கிற வரை நீ கொஞ்சம் இதாக இருடான்னு சொல்லும்போது விஜய் சொல்கிறாங்க, சித்தப்பா நல்லா பேசுகிறீங்க போங்க, அப்போ குழந்தை பிறக்கிற வரை நீ அவளுக்கு வேலைக்காரனாக இருக்க போகிற, சூப்பர் அஜய் சூப்பர், அப்போ கண்டிப்பாக உன் இடத்துக்கு வேறு யாரையாவது போஸ்டிங்க்கு போட்டுடலாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாங்க. பார்த்தீங்கன்னா நம்ம அஜய்க்கு கடுப்பாகுது, இவர் வேற நம்மளை இப்படி கலாய்க்கிறாரே, இந்த ராகினியை புரிஞ்சுக்கிறாப்புல இல்லையேன்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாரு. எப்படியோ வந்தனாலே ராகினிக்கும் அஜய்க்கும் நல்லாவே சண்டை மூட்டிக்கிறதுங்க. இனிமேல் என்னென்ன தான் நடக்க போகுதுன்னு நம்மளும் பொறுத்திருந்து தான் பார்ப்போமே.